நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தேன் நான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மெட்ரிகுலேஷன் படிப்பை முடித்தேன் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு அரசு துறையில் ஆசிரியர் வேலை ஆனால் குடும்பத்துல பிறந்திருக்கும் அதுக்கு பதிலாக என்னோட குடும்ப பின்னணி விவசாயமாக இருந்ததால் விவசாயத்தில் தான் எனக்கு ஆர்வம் இருந்துச்சு எனக்கு ஆர்வம் இருக்கிறத தொடர நான் என்னோட வேலையை விட்டுட்டேன் விவசாயத்தில் வேலை செய்யும்போது வறட்சி ஏற்பட்டு மழை இல்லாததால பயிர்கள் சரியா வளரல அதனால நான் சில நாட்கள் ராணுவத்துல வேலை செஞ்சேன் ராணுவத்துல சேர்ந்து வேலை செஞ்சும் கூட எனக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் இல்லை நான் எப்பவும் விவசாயம் செய்யவே விரும்பினேன் எனக்கு அதுல மிகுந்த ஆர்வம் இருந்துச்சு அதனால அஞ்சு வருஷம் ராணுவத்துல வேலை செஞ்சதுக்கு அப்புறம் நான் அங்கிருந்து வெளியேறி மீண்டும் விவசாயத்துக்கு திரும்பினேன் விவசாயத்துல அரிசி சோளம் மற்றும் ஆமணக்கு போன்ற எங்கள் முன்னோர் என்ன விளைவிச்சாங்களோ அதையேதான் நாங்களும் பயிர் செஞ்சோம் அதுல எங்களுக்கு அதிக வருமானம் இல்லை இப்படி நாங்க செய்யும் போது சிவசக்திங்கிற நிறுவனம் எங்க கிராமத்துக்கு வந்து ஸ்ரீகந்தம் மரக்கன்றுகளை விற்க தொடங்குச்சு அவங்க ஸ்ரீகந்தம்னு தான் எங்க கிட்ட சொன்னாங்க ஆனா அவங்க அதை சந்தனம்னு எங்க கிட்ட சொல்லலை பகுதியில் வளருமான்னு சந்தேகத்தோட ஒவ்வொரு செடியும் ஐநூறு ரூபாய்க்கு அவங்க கிட்ட வாங்கின அந்த நேரத்தில் எங்ககிட்ட ஏற்கனவே ஒரு நார்த்த பழத்தோட்டம் இருந்துச்சு எங்க பாஷையில சின்ன பதாயின்னு சொல்லுவோம் உங்க மொழியில் எனக்கு தெரியல நான் ஒவ்வொரு ஸ்ரீகந்த மரத்தையும் எனது சிற்றன் பழத்தோட்டத்தில் நார்த்த மரங்களுக்கு இடையில நட்டேன் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நார்த்த மரங்கள் செத்துடுச்சு நான் அவற்றை நட்ட போது இது நடக்கும் எனக்கு தெரியல நார்த்த மரங்கள் இறந்த பிறகு நார்த்த மரங்களுக்கு இடையில ஸ்ரீகந்த மரங்கள் நல்லா வளர்ந்துச்சு மரம் உயரமா வளர வளர என்னோட பழத்தோட்ட வேலையில நட்டிருந்ததால ஸ்ரீகந்த மரங்கள் பயனடைஞ்சன

அதற்காக நான் அவர்களை அணுக வேண்டும்னு அவங்க அறிவுறுத்தினாங்க எனக்கு அனுமதி கிடைச்சது அவங்க ஒப்புதலோட அவங்க பதினெட்டு மரங்களை வெட்டுறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சாங்க வெட்டுற ஆர்டர் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் அதை வெட்டி கடின மரத்தை மென்மையான மரத்துல இருந்து தொடங்கினேன் பிரிச்சு எடுத்த பிறகு நான் ஆறு குவிண்டாலுக்கு சமமான ஆறுநூறு கிலோ கடின மரத்தை பெற்றேன் இதை ஒரு கிலோ ரூபாய் ஆறாயிரத்துக்கு வித்தேன் எனக்கு பதினெட்டு மரங்களுக்கு மொத்த வருமானம் ரூபாய் முப்பத்தாறு லட்சம் கிடைச்சது நான் அறுபது ஆண்டுகள விவசாயம் செஞ்சாலும் என் பேர்ல ஒரு பைசா கூட இல்லை பத்து ரூபாய் மிகுதலே ஆனால் இந்த ஸ்ரீகந்த மரங்கள் எனக்கு முப்பத்தாறு லட்சம் கொடுத்துருக்கு நான் மகிழ்ச்சியா இருக்கேன் ஹாப்பினாலும் நான் இப்போ ஆறு ஏக்கர் பரப்பளவில் ஸ்ரீகந்த மரங்கள் நட்டிருக்கேன் என்னுடைய விளைச்சல் வளர்ந்து வருது அது இப்போ அஞ்சு வருஷம் ஆகுது எல்லா தமிழ்நாட்டு விவசாயியும் ஸ்ரீகந்தம் நடணும்னு அவங்க மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அடையணும்னு நான் விரும்புறேன் வீட்டுல கிடைக்கிற தண்ணீரோட கழிவு நீரையும் சேர்த்து அந்த தண்ணீர்ல பத்து மரங்கள் நட்டா நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் செய்யலாம் இது ஏன்னா அனுபவத்துல ஒரு மரத்தை இருபது வருஷம் வளர்த்தா அது நாலு லட்சம் வரை தரும் செட்டு மீதான் லட்சம் நாற்பது லட்சம் செஞ்சு வைக்கலாம் இந்த கணக்கு படி நான் இப்போ ஆறு மரங்கள் வளர்க்கிறேன் ஒரு ஏக்கர் நட்டா சில பேர் தப்போன்னு ஆலோசனை தராங்க பத்து ஒரு மரக்கன்று நடணும்னு ஒவ்வொரு பத்து அடிக்கும் ஒரு செடி நடாதீங்க ஒவ்வொரு பதினஞ்சு அடிக்கும் ஒரு செடி நட்டால் காத்து மற்றும் வெளிச்சம் நல்லா இருக்கும் மேலும் ஸ்ரீகந்த மரங்கள் நல்ல ஆரோக்கியமாக வளரும் இது மாதிரி பதினேழு வீட்டில் கொக்கம் மொக்கா பதினஞ்சு அடிக்கு ஒரு மரக்கன்று நடுறது ஒரு ஏக்கருக்கு இரநூத்தம்பது மரங்கள் தரும் மீக்கு எந்த ஆதாயம் அவசரோ கால்குலேட் செய்கோண்டி ஒரு மரத்துக்கு நாலு லட்சம் மதிப்பிட்டால் ஒரு ஏக்கர்ல ஸ்ரீகந்த மர மரங்கள் வளர்க்கறது மூலமா பதினஞ்சு இருபது ஆண்டுகள்ல கணிசமான செல்வம் குவிஞ்சு விவசாயிய கோடீஸ்வரன் ஆக்க முடியும் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக நான் இங்க வந்திருக்கேன் காவிரியின் கூக்குரல் மற்றும் ஈஷா அறக்கட்டளை ஸ்ரீகந்த மரங்களை வளர்க்கறதுல என்னோட வெற்றியை அங்கீகரிச்சு என்னை அழைச்சாங்க நீங்கள் அனைவரும் ஸ்ரீகாந்த மரங்களை வளர்த்து செழிப்பு அடையறது மூலமா தேசிய அளவுல அங்கீகாரம் பெறுவீங்கன்னு நம்புறேன் விவசாயிகளும் இருபது ஸ்ரீகந்த மரக்கன்று உங்க வீட்டில் நட்டா நான் சந்தோஷப்படுவேன் இருபத்தி நாலு வருஷங்கள்ல எண்பது லட்சம் வரை வருமானம் கிடைக்க வழி இருக்கு அதனால உங்க எல்லாரையும் இதை செய்யும்படி கேட்டுக்கிறேன் என்ன தெலுங்கானாவிலே இங்க கொண்டு வந்ததற்காக ஈஷா பவுண்டேஷனுக்கும் காவிரி கூக்குரல் குழுவுக்கும் நன்றிகளை சொல்லிக்கிறேன் சந்தோஷப்படுறேன் Ma che ci?